அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது நடுப்பகல் நண்பகல் அந்த நேரத்தில் பிறந்தவங்களுடைய ஜாதக அமைப்பு, முக்கியமாக சூரியனுடைய பலம் எப்படி இருக்குது, அதனால் அவங்களுக்கு ஏற்படுற பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே சூரியன் ஒரு ஒரு ஜாதகத்தில் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதன் அடிப்படையில் வந்து நம்ம அவங்க எந்த மாதத்தில் பிறந்தாங்கன்னு நம்ம ஈஸியாக சொல்ல முடியும். தமிழ் மாதப்படி சூரியன் வந்து மகரத்தில் இருக்கிற டைம் தான் வந்து தை மாதம். இங்கே தான் தை மாதம் ஆரம்பிக்கும். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இதான் இந்த பன்னெண்டு மாதங்கள். சித்திரை மாதம் அப்படின்னா மேஷத்தில் சூரியன் இருப்பார். கார்த்திகை மாதம் அப்படின்னா விருச்சிகத்தில் இருப்பார். ஆவணி மாதத்தில் சிம்மத்தில் இருப்பார். ஆடி மாதத்தில் பிறந்த ஜாதகருக்கு சூரியன் வந்து கடகத்தில் இருப்பார். உங்கள் ஜாதகத்தையே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் எந்த தமிழ் மாதத்தில் பிறந்திருக்கீங்களோ, தை மாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா சூரியன் வந்து மகரத்தில் தான் இருப்பார். சூரியனுடைய பொசிஷன் வந்து எந்த தமிழ் மாதத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்றதை வந்து நம்ம ஜாதகம் பார்த்து நம்ம சொல்லிட முடியும். இப்போது லக்னம் ஒரு ஒரு நாளும் நம்ம லக்னம்ன்ற விஷயம் வந்து எப்படி கணக்கிடுறோன்னா, எந்த மாதத்தில் சூரியன் எந்த ராசியில் இருந்தாலும் சூரியன் நின்ற இடத்துல இருந்து, இப்போ வந்து ஒரு கார்த்திகை மாதம் சூரியன் விருச்சிகத்தில் இருக்காருன்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் லக்னம் சூரியன் நின்ற அந்த ராசியிலிருந்தே காலையில் சுமார் ஆறு மணிக்கு வந்து ஆரம்பிக்கும். இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை லக்னம் மாறும். மொத்தம் வந்து பன்னெண்டு ராசி இருக்குது. ஒரு ஒரு ராசிலையும் ரெண்டு ரெண்டு மணி நேரம் நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஒரு ராசி கட்டத்துலேயும் லக்னம் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கும். அது ஆரம்பிக்கிற இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா சூரியன் நின்ற ராசியிலிருந்து தான் அந்த மாதத்தில் லக்னங்கள் ஆரம்பிக்குது. அதன் அடிப்படையில் இப்போ இந்த எடுத்துக்காட்டில் கார்த்திகை மாதம் சூரியன் விருச்சிகத்தில் இருக்குன்னா காலையில் சுமார் ஆறுலேருந்து எட்டு வரை, இல்லை அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரை. இதில் லக்னம் கணக்கிடுறது ஒரு த தனியாக டீட்டெயில் இருக்குது. ஒரு புரிதலுக்காக நான் சொல்கிறேன். ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் சூரியன் நின்ற ராசியிலே லக்னம் இருக்கும். எட்டு டு பத்து இரண்டாம் இடத்துக்கு போயிடுது, அதாவது சூரியனுக்கு இரண்டாம் இடம். பத்து டு பன்னெண்டு அடுத்த ராசிக்கு போயிடுது. பன்னெண்டு டு ரெண்டு வந்து இன்னும் அடுத்த ராசிக்கு போகுது. இப்போ அந்த நடுப்பகல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பன்னெண்டு மணி ஒருவேளை வந்து அஞ்சு மணிக்கே அந்த லக்னம் ஆரம்பிக்குது, அஞ்சரைக்கு ஆரம்பிக்குதுன்னா கூட அஞ்சு டு ஏழு, ஏழு டு ஒம்பது, ஒம்பது டு பதினொன்று, பதினொன்று டு ஒன்று, காலையில் பதினோரு மணிலேருந்து பகல் ஒரு மணி வரை, இல்லைனா நடு பகல் பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரை அந்த லக்னம் பார்த்தீங்கன்னா சூரியன்லேருந்து நாலாவது ராசிக்கு போயிடும். இது எந்த மாதமாக இருந்தாலும் சரி.
அப்போது லக்னத்திலேருந்து சூரியன் எங்கே இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்டில் இருப்பார். சூரியனுக்கு பொதுவாகவே பத்தாம் இடம் திக்பலம். அவர் அப்போ தான் வந்து அதிக பல பலம் பெறுவார். பத்தாவது வீட்டில் லக்னத்திலேருந்து பத்தாம் இடத்துல சூரியன் இருந்தால் அதிக பலம் பெறுவார். இப்போ அதிகம் பலம் பெறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்றது நம்ம பார்ப்போம். அதிக பலம் எதனால் கிடைக்குது அப்படின்னா, இயற்கையாகவே லக்னத்திலேருந்து பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிற அமைப்பு நடுப்பகலில் பிறந்தாதான் கிடைக்கும். அப்போ தான் லக்னம் இப்படி வரும். இப்போ ஆடி மாதத்தில் சூரியன் வந்து கடகத்தில் இருக்குன்னா லக்னம் ஆரம்பிக்கும் போது காலையில் கடகத்துலேருந்து ஆரம்பிக்கும். கரெக்டாக அந்த பன்னெண்டு மணியை நோக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து துலாமுக்கு வந்திருக்கும். இப்போது சித்திரை மாதம் சூரியன் வந்து மேஷத்தில் இருக்குது அப்படின்னா அதே பன்னெண்டு மணிக்கு வந்து லக்னம் கடகத்துக்கு போயிடும். அதனால தான் அந்த நடுப்பகலில் பிறந்தவங்க வந்து நிறைய பேர் வந்து பிரபலமாக இருப்பாங்க, பெரிய பொசிஷனில் இருப்பாங்க. அது ஏன்? ஏன்னா சூரியனுக்கு திக்பலம் அமையிறதுனால. அந்த நடுப்பகலில் பிறக்கும் போது லக்னத்திலேருந்து சூரியன் பத்தாம் இடத்தை பிடிச்சிக்கிறதுனால இயற்கையாகவே அந்த ஜாதகத்துக்கு சூரியனோட பலம் ரொம்ப அதிகமாக கிடைக்குது. அதனால் என்னென்ன பெனிஃபிட்ஸ்? அதிகாரம். சூரியன் பத்தில் இருக்கும்போது வந்து ஒரு அதிகாரம் கிடைக்கும், அரசாங்கம் ஆதரவு கிடைக்கும், அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில், அதாவது தொழில், வேலைவாய்ப்பு, இதில் வந்து எக்கச்சக்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், பலவிதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், சக்ஸஸ், அந்த வெற்றியை நோக்கி பயணிக்கிற ஒரு குணம், அந்த பெனிஃபிட் வந்து அந்த ஜாதகருக்கு வந்து இயற்கையாகவே இருக்கும். ஒரு நேச்சுரல் லீடராக இருப்பாங்க, ஒரு நல்ல தலைவன் தலைவி, அந்த ஒரு குணம் வந்து இந்த ஜாதகருக்கு இருக்கும். வழி நடத்தி செல்லுவாங்க அவங்களோட ஃபாலோவர்ஸை வந்து சக்ஸஸை நோக்கி, வெற்றியை நோக்கி வந்து கூட்டிகிட்டு போவாங்க தன்னை சார்ந்தவர்களை. சோஷியல் லைஃப்பில் வந்து ரொம்ப ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும், ரொம்ப பாப்புலராக, ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க, பிரபலம். அவங்க செய்யும் தொழிலில் வந்து ரொம்ப பிரபலமாக இருப்பாங்க, பேர் சொல்கிற அளவுக்கு வேலை செய்வாங்க. அந்த ரெப்புடேஷன் சொல்லுவோம் இல்லையா, ஒரு நம்பிக்கைத்தன்மை. சூரியன்னாலே வந்து ஒரு நேர்மையும் கூட, ஒரு நேர்மையான ரூட்டில் அதிகாரம் செலுத்தி ஆதிக்கம் செலுத்தி வெற்றி பெற்று வாழ்ந்து காமிப்பாங்க. அது அந்த இயற்கையான அந்த திக்பலம் சூரியனுக்கு அந்த அது வந்து இந்த நடுப்பகலில் அரவுண்டு டுவெல் நூன், அந்த பன்னெண்டு மணி, அது அதை அதுக்கு க்ளோஸாக பிறந்த நேரம் ஏற்படும் பொழுது அது பதினோரு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே கூட நம்ம வச்சுக்கலாம். சில மாதங்களில் வந்து ஒரு பத்தரை டு பன்னெண்டரை அப்படி வந்துடும் அந்த லக்னம். பதினொன்று டு ஒன்று வரும், பதினொன்றரை டு ஒன்றரை கூட வரும். அதனால் நம்ம தோராயமாக சொல்கிறோம், ஒரு பன்னெண்டு மணியை நோக்கி எவ்வளோ க்ளோஸாக வந்து லக்னம் அமைதோ, பிறந்த நேரம் அமைதோ, லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல சூரியன் நிற்கும் பொழுது சிறப்பான வேலை வாய்ப்பு, ஒரு தொழில் சக்கரவர்த்தி ஆகிறது, ஒரு பிரபலமாகிறது, ஒரு ஸ்ட்ராங் பர்சனாலிட்டியாக வந்து சொசைட்டியில் இருக்கிறது, ரொம்ப நேர்மையாக ரொம்ப ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வேலைகள் தொழில்கள் செய்கிறது, அரசாங்க வேலையில் இருக்கிறது, அதிகாரம் கையில் எடுக்கிறது, மினிஸ்டராக இருக்கிறது, சீஃப் மினிஸ்டராக இருக்கிறது. சூரியன் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு அதிகாரம் செலுத்த செலுத்துகிற பொசிஷனில் இருக்கணும்னா சூரியன் வந்து திக்பலம் அடைஞ்சு இந்த மாதிரி ஆட்சி உச்சம் பெற்றோ திக்பலம் அடைஞ்சோ இல்லை லாபஸ்தானத்தில் இருந்தோ அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். அதில் ரொம்ப நம்ம அடிக்கடி கவனிக்கிற விஷயம் வந்து பல ஜாதகங்களில் திக்பலம் அந்த பத்தாம் இடத்துல சூரியன் நிற்கும் பொழுது ஏற்படுற அந்த யோகம் வந்து சிறந்த ஒரு அமைப்பு வந்து கொடுக்குது ஜாதகருக்கு. எந்த வகையிலனா தன்னுடைய தொழில் வளர்ச்சி, வெற்றி, வெற்றிகளை குவிப்பாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். சொசைட்டியில் ஒரு நல்ல பேர் இருக்கும், நம்புவாங்க, நம்பிக்கையை சம்பாதிப்பாங்க. ஏன்னா அந்த பத்தாம் இடம்ன்றது வந்து சொசைட்டி சொசைட்டி அதாவது சூரியன் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல தான் உங்களுக்கு வெளிச்சமே, அதன் வழியாக தான் உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸே வரும் லைஃப்பில். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சூரியன் நிற்கிற அந்த ஸ்தானம், லக்னத்துலேருந்து எந்த ஸ்தானத்தில் சூரியன் நிற்குதோ அதில் வந்து அதன் வழியாக வர ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் லைஃப்பில். கேம் சேஞ்சிங்னு சொல்லுவாங்க. இப்போ பத்தாம் இடத்துல இருக்கும்போது பத்தாம் இடம் வாயிலாக எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வரும். பத்தாம் இடம்ன்றதானே நம்மளுக்கு வந்து கர்மஸ்தானம், நம்ம செய்ய போகிற வேலை, நம்ம வெளி உலகத்தில் நம்மளுக்கு கிடைக்க போகிற மரியாதை, அந்தஸ்து எல்லாமே வந்து அந்த பத்தாம் இடத்து வழியாக நம்ம பார்க்க முடியும். அங்கே சூரியன் இருக்கும்போது திக்பலம் அடைகிறார். இப்போ ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு வீட்டில் திக்பலம் அடையும் தானே. இப்போ புதன், குரு அவங்களாம் லக்னத்திலே திக்பலம் அடைகிறாங்க. சந்திரன், சுக்கிரன் வந்து நான்காம் இடத்துல திக்பலம் அடைகிறாங்க. செவ்வாய் சூ சந்திரனும் சுக்கிரனும் நான்காம் இடம், செவ்வாய் சூரியன் வந்து பத்தாம் இடம், சனி வந்து ஏழாம் இடம். அந்த மாதிரி ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு பொசிஷன் வந்து டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த், திக்பலம்னா டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த் அது கிடைக்குது. அப்போது சூரியனுக்கு இயற்கையாகவே அந்த பத்தாம் இடத்துல டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த் கிடைக்கிறதுனால நடுப்பகலில் பன்னெண்டு மணி ஒட்டி பிறந்தவங்களுக்கு லக்னத்திலேருந்து சூரியன் பத்துலேருந்து பல யோகத்தை தருவார் அப்படின்னு சொன்னால் அது அதுக்கு வந்து மாற்று கருத்தே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.